கிருத்திகை நட்சத்திரம், உங்களோட நட்சத்திரம் மேச ராசியில் ஒரு பாதமும் ரிஷப ராசியில் 3 பாதமும். மேச ராசி செவ்வாய் வீடு, ரிஷப ராசி சுக்கிரனோட வீடு. இந்த ரெண்டு குணங்களும் கலந்ததாகவே உங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கர்மாவை தாங்கி வர்றோம். அதுபோல் நீங்கள் செவ்வாய் கர்மாவை தாங்கி வந்தவங்க. மேச ராசியில் இருக்க கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தால் கோபம், அவசரம், உடனே உடனே அப்படிங்கிறது. ஏன்னா நீங்கள் சூரியனோட நட்சத்திரம் இல்லையா கிருத்திகை, கார்த்திகை ரெண்டுமா நம்ம சொல்கிறது. சூரியன்னாலும் ஒரு ஒரு தகிப்பு, அதுபோல் செவ்வாய் அப்படின்னாலும் கோபம் அதெல்லாம். அப்போ ரெண்டு ஒரு ஒளி கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அப்போ மேச கார்த்திகையில் இருக்கிறவங்க, அந்த 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க கோபம், அவசரம் அதெல்லாம் இருக்கும். ரிஷப ராசியில் இருக்க அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்க உங்களுக்கு வந்து ஒரு வசீகர கோபம் அப்படிங்களாம். அப்படின்னா என்னென்னா, கொஞ்சம் நெளிவு சுழிவோடு நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா கூட எதிராளி கொஞ்சம் நின்று கவனிப்பான், அதில் ஒரு வசீகரம் இருக்கே அப்படின்னு. ஆனாலும் உங்கள் மனசில் கங்குகள் இருக்கும். எது? ரிஷபத்தில் இருக்கிற அந்த 3 பாதங்களுக்குமே நெருப்பு, அது எரியாது, அந்த கங்கு இருக்கும். அது சந்தர்ப்பம் வரும்போது நீங்கள் அதை உங்களோட அந்த உங்களை கஷ்டப்படுத்தினவங்கள நீங்கள் காயப்படுத்துவீங்க. அப்படியா? அறிவு ஜொலிப்பு உங்ககிட்ட இருக்கும், சூரியன் போல். சிறு வயசுலையே குடும்பத்தார்கிட்ட ஆளுமை, கட் அண்ட் ரைட்டாக பேசுவீங்க. இதனாலலாம் தவறு இல்லை. ஏன்னா சூரியன்னா பவர்ஃபுல் இல்லையா? உங்களை எல்லாருமே புகழணும் புகழணும்னு நினைப்பீங்க, எதுனாலும் தட்டி கொடுக்கணும் அப்படிம்பீங்க. அது ஓகே தான். ஆனால் அப்படி கிடைக்காத போது உங்களுக்கு மன போராட்டம் வரும். இதை தவிர்த்துக்கணும். ஏன்னா இது வந்து அதாவது கிருத்திகை பெற்ற பெற்றோருக்கு நான் இதை சொல்கிறேன். எப்பயுமே என்னை வந்து தட்டி கொடுக்கணும், நான் சொல்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தான் சரி அப்படிங்கிற மாதிரி ஊன்னு சின்ன பிள்ளையில நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் அது பின்னாடி அவங்க அது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க இல்லையா? அதனால் பயிற்சி கொடுங்க, ஒன்றும் இல்லை. எவ்வளவு பெரிய பிரச்சனைக்குமே நீங்கள் அனாயாசமான தீர்வு எடுப்பீங்க. பெரும்பாலும் இந்த கிருத்திகை நட்சத்திர குழந்தைகள் அரச வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி, அப்போ வந்து அது அரச வாழ்க்கைன்னு ஜோதிடம் சொல்லியிருக்கு. இப்போ என்ன ஒரு ஜமீன்தார் பரம்பரையில் வந்தது, ஒரு நிறைய நில புலன்கள் சொத்து சுகம் உள்ள வீட்டிலிருந்து பிறக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த கிருத்திகை குழந்தைகள் பிறக்கும்போது அப்படியான இடங்களில் தான் பிறக்கிறாங்க. அதை அப்டேட் பண்ணிக்கிங்க இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி. ஆண் பிள்ளைகள் வந்து கொஞ்சம் அதாவது ஒரு டீனேஜ் பருவத்தில் இதெல்லாம் வரும். ராகு திசையில் வந்து கொஞ்சம் புகைப்பிடிக்கிறது, மது அருந்துறது, அது போலெல்லாம் வரும். அப்படியெல்லாம் வந்ததுன்னா நீங்கள் அதை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் பின்னாடி நாட்களில் உங்களால் சுகமாக, உடம்பு சுகமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் கொஞ்சம் கருத்தில் வைக்கணும். தீய பழக்கம் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா கூட உணவில் அந்த எது நல்ல உணவு அப்படின்னு பார்த்து சாப்பிட்ணும். இல்லாட்டி இது கூட ராகு திசையில் உங்களோட ஹெல்த்தை கொஞ்சம் பாதிக்கும். இது நான் சொல்கிறது இப்போ நீங்கள் கேட்குறவங்க சிறு பிராயத்தில் இருக்கிறவங்க கேட்பீங்க, இல்லாட்டி இப்போ தான் கிருத்திகை குழந்தையை பெத்தெடுத்தவங்க பேரண்ட்ஸ் கேட்பீங்கல்ல, அதுக்காக சொல்கிறேன். சூரியனோட நட்சத்திரங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அந்த ராஜ வாழ்க்கை அந்த குடும்பத்திலேருந்து வந்ததால் நிறைய பேர் ஹைஃபையான பதவியில் தான் இருப்பீங்க. எப்படியான படிப்பு படிப்பீங்கன்னா உங்களுக்கு மன வலிமையும் இருக்குது, உடல் வலிமையும் இருக்கிறதால யூனிஃபார்ம் சர்வீஸ், ஆர்மி, போலீஸ், அரசு அதிகாரிகள், அவங்க ஐஏஎஸ் கூட, இது போல் பப்ளிக் உங்க கூட வந்து நேரடி தொடர்பில் இருக்கிற மாதிரி அப்படியான படிப்பு படிப்பீங்க, அப்படி வேலை பார்ப்பீங்க. அப்படி பெரிய பதவியில் இருந்தீங்கன்னா உங்களோட வேலையை, உங்கள் அதிகாரத்தை நீங்கள் துஷ்பிரயோகம் பண்ணாமல் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்களுக்கு சூரியனோட அந்த அனுகூலம் கிடைக்கும். அப்போ பின்னாடி பின்னாடி வாழ்க்கையில் உங்களுக்கு அருமையாக அமையும். முன்னாடி நீங்கள் துஷ்பிரயோகம் பண்ணும்போது அப்போ உங்களுக்கு உடனே கெடுதல் தெரியாது, பின்னாடி கொஞ்சம் வாழ்க்கையில் சிரமப்படுவீங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். எப்பயுமே இதை அடிக்கடி அப்படியே இடையில இடையில சொல்கிறேன், கோபமும் அவசரமும் உங்களுக்கு பல நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில் இழக்க செய்யும். உங்களுக்கான பறவை மயில். மயிலை நீங்கள் வந்து அப்பப்போ பார்த்தீங்கன்னா மானசீகமாக ஒரு நிமிடம் நின்று வந்து வணங்கி வாங்க. இல்லை உங்கள் வீட்டில் வந்து மயில் தோகைகளை வைக்கலாம். இல்லை உங்களோட இந்த வால்பேப்பரில் ஒரு மயிலை வச்சு நீங்கள் தினமுமே பார்க்குறது, இது போலெல்லாம் செய்யலாம். மேச கார்த்திகையில் பிறந்திருந்தீங்கன்னா நேரடி பகை உங்களுக்கு வந்துடும். தடாலடியாக யாரன்னாலும் பேசி விட்ருவீங்க, பகை வரும். அதுபோல் ரிஷப கார்த்திகையாக இருந்தால் நீங்கள் சந்தர்ப்ப பகையை உண்டு பண்ணுவீங்க. எப்படி பகையாக இருந்தாலும் இதை நீங்கள் பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட உறவுகள் பலமாகும். இதை நீங்கள் கொஞ்சம் என்ன முக்கியமான நேரத்தில் சகோதர பகை உங்களுக்கு வந்துடும் முக்கியமான காலகட்டத்தில். அப்போ நீங்கள் புரிதலோடு உங்கள் சகோதரர்களை அணுகுனீங்கன்னா இதை தவிர்த்துக்கலாம். என்ன பண்ணணும், வந்து விட்டு கொடுக்கணும். அது எது சொத்து பத்துக்களை விட்டு கொடுக்குற மாதிரி வரும் இல்லையா? முன்னோர்களோட சொத்து உங்களுக்கு நல்லாவே முதன்மையான சொத்தாக ரொம்ப ரொம்ப ஒரு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு வரும். அதை நீங்கள் இஷ்டப்பட்டு ஏற்றுக்கிட்டீங்க இல்லையா? இதே போல் தான் முன்னோரோட கர்மாவுமே உங்களுக்கு உண்டு. அது வந்து நீங்கள் சனி இந்த இப்போ சூரியனோட நட்சத்திரமாக இருக்கிறதால முன்னோர் கர்மாவும் உண்டு. ஏன்னா முக்கியமான உங்களோட காலகட்டத்தில் தான் ராகுவுமே வந்து அங்கே ஜாயிண்ட் ஆகிறாரு, திசையை கொடுக்கறதால நீங்கள் முன்னோர் கர்மா உங்களுக்கு இருக்குது. அதனால முக்கியமான வயசில் இந்த ராகு தசை அப்படி பண்ணோம். அது என்ன, அது மாயா கிரகம். அதனால உங்களோட அந்த நட்சத்திர நாயகன் சூரியனுக்குமே அது ஆகாத கிரகம் ராகு. அதனால் அது ஆகாத திசையுமே ஆகும். அதனால் முக்கிய முடிவுகள் அந்த திசையில் தான் எடுக்க வேண்டியும் வரும். இதுக்கெல்லாம் நாம் ரெமெடி என்ன பண்ணலன்னா, அதாவது முன்னோர் வழிபாடு, தினமும் சூரியனை பார்த்துட்டு நீங்கள் உணவு எடுத்துக்குங்க. காலையில் உங்கள் வீட்டிலையே தெற்கு பக்கமாக நின்று உங்கள் முன்னோர்களை ஒரு நிமிடம் வணங்கிட்டு அப்புறமா நீங்கள் காலை உணவை எடுத்துக்குங்க. தகப்பனை ஒத்த வயதுடைய எந்த பெரியவங்களுக்குமே நீங்கள் மரியாதை பண்ணுங்கள், உதவி பண்ணுங்கள், தான தர்மங்கள் பண்ணுங்கள். இந்த தான தர்மங்களை வந்து சிறு வயதுலேருந்து பண்ணி வந்தீங்கன்னா அந்த ராகு திசை ஆகாத திசை வரும் இல்லையா, அப்போ வந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ரொம்ப சொற்பமாக குறைச்சிரும். அதனால் அதை அழகாக இது கழிக்கவும் செய்துடும் இந்த தான தர்மம். எந்த நல்லது பண்ணுறதுக்கும் கார்த்திகை மாதத்தை தவிர்த்துருங்க. நீங்கள் ஆண் பெண் இருவருக்குமே மார்பில் பல பேருக்கு மச்சம் இருக்கும். அது உங்களுக்கு செவ்வாய் கர்மான்னு சொன்னோம் இல்லையா, அது ஏன் கர்மா அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவை தாங்கி வருது. நீங்கள் செவ்வாய் கர்மாங்கும்போது முன் ஜென்மத்தில் தம்பதிகளை பிரித்த பாவம் கூட உங்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் பிள்ளை மேல் நியாயம் இருந்தாலும் கூட, இப்போ நீங்கள் ஒரு பையனை வச்சுருக்கீங்க, உங்கள் பையனுக்கு திருமணம் பண்ணிடுறீங்க, மருமக வீட்டுக்கு வர்றா, அவ மேலே தான் தப்பு இருக்குது, பையன் மேலே நியாயமே தான் இருக்குன்னாலும் கூட அதை பெருசுப்படுத்தாமல் அந்த தம்பதிகளை இணைப்பது, அதை நீங்கள் எப்பயுமே தம்பதிகளை இணைக்கிறீங்களோ இல்லையோ தம்பதிகளை பிரிக்காதீங்க எப்பயுமே. அதுவே உங்களுக்கு செவ்வாய் கர்மா பல விஷயங்களை தீமைகளை குறைக்கும். அப்போ பெண்களுக்கு செவ்வாய்னா புருஷன். அப்போ உங்களுக்கு நீங்கள் ஏற்கனவே செவ்வாய் கர்மாவும் தாங்கி வந்திருக்கீங்கங்கும்போது இது மாதிரி தம்பதிகளுக்கு ஒரு கல்யாணம், ஒரு இல்லாதப்பட்ட பொண்ணுக்கு கல்யாணம்னா அதெல்லாம் நீங்கள், ஏன்னா தம்பதிகளை சேர்க்கறதுக்கான செலவுகள் உங்களுக்கு வசதி இருந்தால் அப்படியெல்லாம் பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கான அந்த வாழ்க்கை துணையோட உங்களோட ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோட போகும். நீங்கள் அப்படியெல்லாம் யாருக்கும் செய்யக்கூடிய அந்த இது இல்லை, பவர் இல்லைன்னாலும் கூட பெண்கள், கிருத்திகை பெண்கள் உங்களோட துணையோட சரி சரின்னு போகும்போது கூட உங்களோட செவ்வாய் கர்மா கரையும். இதை நீங்கள் ரொம்ப முக்கியமாக அண்டர்லைன் பண்ணிக்கிங்க. ஏன்னா காலம் வந்து அப்பப்போ கர்மா செக்கு வைக்கும். உங்கள் மேலே நியாயம் இருக்கும், துணை மேலே நியாயம் இருக்காது. இருந்தாலும் ஜென்மாந்திர தொடர்பில் தான் நம்மளோட துணை வர்றது. அதனால் சரி சரின்னு போங்க. இந்த துணையை தேர்ந்தெடுக்காமல் நம்ம லவ் பண்ணிட்டோன்னோ, இல்லை பேரண்ட்ஸு சொன்ன அரேஞ்சு மேரேஜை ஒத்துக்கிட்டோம், நம்ம லவ் பண்ண பையனை கட்டியிருந்தா நல்லா இருக்குன்னோ, எந்த சந்தர்ப்பத்துலையுமே உங்களுக்கு வர வேண்டாம். ஏன்னா செவ்வாய் கர்மா அப்படிங்கும்போது நீங்கள் எந்த மாதிரி இடத்துல எப்படி போனாலும் இது போல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நீங்கள் சரி சரின்னு போகும்போது வாழ்க்கை ஓட்டம் அருமையாக இருக்கணும். உங்கள் துணையை மதிக்க கற்றுக்குங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது.
உங்களை சுற்றி சுற்றி உங்கள் குடும்பத்தார், நெய்பர்ஸ், நட்பு, கொலீக்ஸ் எல்லா இடத்துலையுமே செவ்வாயினுடைய நட்சத்திரங்களான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் இவங்களே உங்களை சுற்றி சுற்றி இருப்பாங்க. அதாவது உங்கள் பிறந்த பிள்ளைகள், உங்கள் சிஸ்டர், பிரதர் எல்லாருமே. அதே போல் மேச ராசிக்காரங்க, மேச லக்னக்காரங்க, விருச்சிக ராசிக்காரங்க, விருச்சிக லக்னக்காரங்க உங்களை சுற்றி சுற்றி இருப்பாங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் நல்லதை எடுத்துக்கணும், தீயதை விட்டுறணும். பகைச்சிக்கவும் கூடாது, ஓஹோ ஆகான்னு அவங்கள வச்சு தலையில் ஆட்டமும் போட வேண்டியதில்லை. நன்மையை எடுக்கிறோம், தீமையை விளக்குறோம். இந்த செவ்வாய் கர்மாவை கரைச்சிக்கிறதுக்கு காலம் முழுதும் முருகப்பெருமானை வழிபடுங்க செவ்வாய்க்கிழமைகளில். அதுபோல் மாமிசம் நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு பலவித சங்கடங்கள் குறையும். உங்களோட கிருத்திகை நட்சத்திரத்துக்கான அதிதேவதை சிவபெருமான். நீங்கள் நினச்சிங்கன்னா எளிதில் போய் சரணம் பற்றக்கூடிய ஆட்கள் நீங்கள். சொல்லும்போதே எனக்கு மெய் சிலிர்க்குது. இறைச்சி ஆகாது. கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமைகளை நீங்கள் தவிர்த்தே ஆகணும். நான் சாப்பிட்டே தான் ஆவேன்னா ஞாயிற்றுக்கிழமையாவது நீங்கள் தவிர்க்கணும். அது பெரிய தோஷத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த க்ஷணத்திலிருந்து நீங்கள் இந்த மாமிசத்தை விட்டு பாருங்கள், அருமையான பலன்கள் உங்களுக்கு. என்ன அருமையானன்னா தீமைகள் குறையும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நன்மைகள் உங்களுக்கு வரும். செவ்வாய் கர்மா அப்படிங்கிறதால செவ்வாய்க்கிழமையில் முருகன் வழிபாடு. எப்பவுமே நீங்கள் வாழ்நாள் முழுதும் குங்குமத்தில் ஒரு லைட்டாக ஒரு ஆண்களாக இருந்தால் ஒரு கோடு போலையோ இல்லை பெண்கள் குங்குமம் வச்சுக்கிறது இது போல் இருங்க. அதுபோல் கயிறு கட்டிக்கலாம், சிவப்பு கயிறு நீங்கள் கட்டிக்கலாம். துவரம்பருப்பை கோயிலில் இருக்க மடப்பள்ளிக்கு தரலாம். துவரம்பருப்பை இல்லாதப்பட்டவங்களுக்கு தானமாக தரலாம். துவரம்பருப்பில் ஓரளவுக்கு வெல்லம் அப்படி இப்படி போட்டு கொஞ்சம் பாயசம் மாதிரி ரெடி பண்ணி முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் நோயாளிகளாக இருந்தால் பன்னீர் பாட்டில் முருகனுக்கு அபிஷேகத்துக்கு வாங்கி தரலாம். இல்லை துணையோட உங்களுக்கு சங்கடங்கள் வருதுன்னா தொடர்ந்து துவரம்பருப்பை உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் செவ்வாய்க்கிழமைகளில் ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுத்துக்கிட்டே இருங்க வெளியே. அப்போ நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். இப்போ திசை வாரியாக பார்த்துடலாம். முதல்ல உங்களுக்கு சூரிய திசை ஆரம்பிக்குது. இது 6 வருஷம். உங்களோட தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்தது போக மிச்ச வருடங்கள் தான் நீங்கள் பிறந்தோன்னு இருக்கும். இது தோராயமாக ஒரு முதல் பாதமாக இருந்தால், அதாவது மேஷத்துலேயும் இருக்குது ரிஷபத்துலேயும் இருக்கிறதால எல்லாமே தோராயமாக தோராயமாக தான் வரும். அவ்வளோ அக்யூரேட்டாக வராது. ஓரளவுக்கு நீங்கள் மேட்ச் பண்ணிக்கிங்க. 3 வயசுலேருந்து 5 வயசு வரையிலும் உங்களோட இந்த சூரிய திசை போகலாம். பாதத்துக்கு தகுந்தது போல் வருடங்கள் கூட குறைய இருக்கும். பெண் குழந்தை தகப்பனை உசத்தும் காலகட்டம் இது.
அதாவது கிளர்க்காக இருந்தால் அவர் மேனேஜர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி. சின்ன அளவுக்கு பிஸ்னஸ் பண்ணால் கொஞ்சம் பெரிய அளவுக்கு பண்ணுவார். ஆண் பிள்ளை பிறந்தீங்கன்னா தகப்பனை விட 2 படியாவது உங்கள் வாழ்க்கையில் உயர்வீங்கிறதுக்கு அத்தாட்சி. குடும்பம் குதூகலமாக அழகாக வளருவீங்க. அடுத்தது சந்திர தசை. சந்திர தசை 10 வருஷம். அப்போ 10 வருஷம்னா தோராயமாக உங்களுக்கு அந்த 3 to 5ன்னமா இப்போ 5 to 14 வரையிலும்னு வச்சுக்கலாம். ஆனந்தமான குடும்பத்தாரோட அரவணைப்பு ஓஹோன்னு போகும். இந்த இடத்துல தான் எப்பவும் நீங்கள் செய்கிற வேலைக்கு குடும்பத்தார் உங்களை தட்டி கொடுக்கணும்னு நினைப்பீங்க, என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த புகழை விரும்புவீங்க. தவறை சுட்டி காட்டினா உங்களுக்கு கோபம் கொப்பளிக்கும். இது வந்து கொஞ்சம் பேரண்ட்ஸு இந்த டயத்தில் இந்த சந்திர திசையில் அவங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி நீங்கள், ஏன்னா அவங்க மனதால் தடுமாறுவாங்க. ஏன் இப்படி சொல்கிறாங்க, ஏன் இப்படியெல்லாம் நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாங்க, அம்மா கேட்கல, அப்பா கேட்கல, தாத்தா கேட்கல, பாட்டி கேட்கலன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதை, ஏன்னா சந்திர திசைன்னா மனோகாரகன். இந்த திசையில் உங்களோட குழந்தைகளை நீங்கள் சரியாக மனதுக்குள்ளே போய் உங்களோட விஷயத்தை திணிக்கணும். நீங்கள் பேரண்ட்ஸு செய்யலைன்னாலும் சில குழந்தைகள் அவங்களே கூட பயிற்சி நீங்களே எடுங்க குழந்தைகளை. ஏன்னா நீங்கள் அதி புத்திசாலிகள், அறிவாளிகள். புத்திசாலி வேறு, அறிவாளி வேறு. புத்திசாலியாக இருக்கிறவனுக்கு படிக்கணும்னு தேவையில்லை, அறிவாளின்னா நம்ம படிச்சுக்கிட்டே போகிறது. ரெண்டும் இணைஞ்சவங்க நீங்கள். அதனால் இந்த சந்திர திசையை ரொம்ப அழகாக சாதுரியமாக முடிப்பீங்க. அடுத்தது செவ்வாய் தசை 7 வருஷம். இது தோராயமாக 12 வயசுல இருந்துன்னு வச்சுக்கோமே, ஒரு 21 வயது வரையிலும் ஓடும். இடம் பெயரும் யோகம் சிலருக்கு வரும். அதே இடம் பெயர்றது சிலருக்கு துரதிர்ஷ்டமாகவும் வரலாம். அப்படின்னா என்னென்னா, இப்போ உங்கள் தகப்பன் ஒரு வேலையில் இருக்கார், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாரு, வேறு இடத்துல போய் அமோகமாக செய்கிறதுக்கு இடம் பெயர்றது. இல்லைன்னா உங்களோட தகப்பன் கொஞ்சம் அந்த சொத்து பத்துக்களை பிரிச்சுக்கிட்டு ஒரு மாதிரி மனசங்கடத்தோடு வெளியே வர்றது. அதுதான் செவ்வாய் திசை. சொத்து பத்துக்களில் பெரியவர்களோட சொத்தை பிரிச்சுக்கக்கூடிய நிலமை கூட வரும். அப்படியெல்லாம் இல்லை, நான் வீட்டுக்கு ஒரே புள்ள, அது மாதிரிலாம் இல்லை அப்படின்னா நிலத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் ஏதாவது இருக்குது, பெரியவங்க உங்கள் தாத்தா பாட்டி இது இல்லை உங்கள் தகப்பன் சிறு வயதில் வாங்கினது, இதெல்லாம் வந்து அந்த வில்லங்கங்களை சரி செய்துக்கக்கூடிய விஷயமா கூட நடக்கும். அப்படின்னா என்னென்னா, இப்போ உங்களது ஒரு கூரை வீடாக இருக்குது, அதுக்கு கூட கொஞ்சம் வாசலை மாற்றி அமைப்பீங்க அப்படிங்கிறது இந்த செவ்வாய்னா இடம், பூமி, மனை இதை குறிக்கிறது. சிலருக்கு இந்த செவ்வாய் திசையில் இந்த 21 வயதுக்குள்ளே நெருங்கிய நட்பு, இல்லை சகோதர உறவு, இல்லாட்டி நெருங்கிய உறவுகளில் ஒருத்தரை பிரியக்கூடிய நிலை கூட வருது. பிரிதல் அப்படிங்கிறது அது அதாவது என்னோட பெரியப்பா என் பக்கத்தில் இருந்தார், இப்போ அவர் வந்து ஃபாரின் போயிட்டார், இல்லாட்டி எங்கள் பக்கத்துலேயே இருந்தாங்க, நாங்கள் அவங்கள விட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அடிக்கடி போய் பார்க்க முடியல, என்னோட நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸு 21 வயது ஃப்ரெண்ட்ஸு இப்போ விலகிட்டான் அப்படிங்கிற மாதிரியான சில சங்கடங்கள். இப்படி ஒரு பிரிவு வருதா உடனே ஒரு நன்மையுமே உறவுமே ஏற்பட்டுரும். செவ்வாய் வந்து இலக்க செய்து பின்னாடி உங்களுக்கு ஒரு பரிசையுமே தரும். இழப்பு அப்படிங்கிறது ஒரு பிராணியை கூட நீங்கள் சின்ன வயதுலேருந்து ஒரு நாய்க்குட்டியை வளர்த்துருப்பீங்க, அது கூட எங்கேயோ ஓடிரும், இறந்துரும். அது போல் அதை வந்து பெருசாக நீங்கள் நினைக்க வேண்டாம். நல்ல படிப்பு படிச்சிடுறீங்களா, அப்போ குடும்பத்தாரோட அரவணைப்பு இதோட, ஏன்னா இப்போ இது 20 வயதுங்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட அவங்க சொல்லி கொடுக்கறது, அவங்க பேச்சை கேட்குறது, அதெல்லாம் 20 வயசு வரையிலும் இருக்கும் குடும்பத்தாரோட அரவணைப்பு. அப்புறம் நீங்கள் தான் டீனேஜுக்கு வந்துடுறீங்க. அடுத்தது இந்த செவ்வாய் திசையில் இரத்தத்தால், அதாவது ரத்தம்னா ஒரு கிருமியால் நோய் அப்படின்னு ஒரு சின்னதாக வந்து அகலும் இந்த வயதில். அடுத்தது ராகு தசை 16 வருஷம். இதுதான் உங்களை டிசைன் பண்ணக்கூடிய திசை. நம்ம ஏற்கனவே என்ன பார்த்தோம், நம்மளோட சொத்து பத்தை எப்படி பிரிக்கிறோமோ அதுபோல் நமக்கு வந்து முன்னோர் கர்மாவும் இருக்குங்கிறோம், பித்ருதோஷம் இருக்குங்கிறோம். கரெக்டாக இங்கே வந்து அந்த செக் வைக்கிது பாருங்கள் காலம். ஏன்னா இதுதான் நம்மளுக்கு முக்கியமான காலகட்டம். 21 வயதுலேருந்து தோராயமாக 36 வயது வரையிலும் இல்லையா, பல விஷயங்களை நாம் கணக்கில் எடுக்கக்கூடிய நேரம் இது. சூரியனுக்கு பகை கிரகமுமே ராகு. ஆனாலும் ராகு உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தாருன்னு வைங்களேன், ஓரளவுக்கு நன்மை கண்டிப்பாக கிடைக்கிது பல பேருக்கு. உங்களை எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க, இவ்வளோ கெட்டிக்காரன், இவ்வளோ படிப்பாளி, அது இதுன்னு. ஆனாலும் ராகு விரிக்கக்கூடிய மாய வலையில் சிக்கக்கூடியதாகவும் இருக்கும். அது உங்களை அறியாமே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட மைண்டை அப்படி மாற்றும். அப்படின்னா என்னென்னா, இப்போ இந்த படிப்பு படிக்கணும்னு உங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. அப்போ ஏதோ ஒரு புரிதலில் இல்லை எனக்கு இது வேண்டாம், நான் அந்த படிப்பு தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அந்த மாய வலையில் சிக்கிறது. ஆனாலும் அந்த படிப்புக்கு ஒரு அப்டேட் கிடைக்காம போகலாம். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வயதானவங்களாக இருந்தால் இதை நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம். சிறு குழந்தைகளாக இருந்தால் நீங்கள் பயிற்சி எடுத்து உங்கள் குடும்பத்தார் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கலாம். ஏதோ ஓரளவுக்கு தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அதை டக்குன்னு அந்த மாய வலையை விரிக்கும். இந்த தொழிலில் பணம் போட்டோன்னா இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே இறங்க வைக்கும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம்.
ஆண்கள் பெண்கள் இருபாலருக்குமே இந்த நேரத்தில் வரக்கூடிய நட்புகளோட நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விளக்கிடணும். சிலருக்கு இந்த திசையில் காதல் வருது, கல்யாணமும் பண்ணிக்கிறாங்க. அரேஞ்சு மேரேஜுமே, ஏன்னா 36 வயதுங்கும்போது மேரேஜ் உங்களுக்கு ஆயிடுது. அது நீங்கள் பண்ணுறதா இருந்தால் ராகு புத்தி, கேது புத்தி, சனி புத்தி இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. உங்கள் ஜோதிடர்கிட்ட ஒரு முறை அப்படியான்னு கேட்டுக்கோங்க. இப்போ மேரேஜ் பண்ணிக்கிட்டீங்களா, அது அரேஞ்சு மேரேஜோ லவ் மேரேஜோ, உங்களோட ஆளுமை இருந்த இடம் தெரியாமல் போகக்கூடிய காலகட்டம். அப்போ என்னென்னா, ஒரு துணை வந்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த விட்டு கொடுத்து போகணும். அந்த புது புது விஷயத்தை நீங்கள் பரிமாறிக்கிறீங்க இந்த ராகு திசையில். அப்போ நிறைய சேலஞ்சஸ் இருக்கும். ஏன்னா நீங்கள் ராஜா வீட்டு பிள்ளை போல் வந்தவங்க இல்லையா, அதனால உங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் என்னமோ இப்படி இருக்கே அப்படி இருக்கேங்கிற அந்த கற்பனைக்கு அப்பாற்பட்டு இருக்கும். ஆனாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை அமோகமாக இருக்கும். எல்லா குடும்பத்துலையும் இருக்கிறது தான். ஆனால் உங்களுக்கு ராகு வந்து அப்படியெல்லாம் நினைக்க வைக்கும். என்னடா இது துணை இப்படி இருக்குது அப்படி இருக்குது, என்ன சொல்கிறத கேட்கவே மாட்டேங்கிறான் கேட்கவே மாட்டேங்கிறா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அது வந்து அந்த உங்களை வந்து அது ஒரு ஊடுருவி அந்த மாதிரி மாய எண்ணங்களை கொடுக்கும். அதெல்லாம் நீங்கள் இப்போ தவிர்த்துக்கணும். அதுலேயும் ஒரு இது என்னென்னா, சுற்றி இருக்கிறவனை பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிற மாதிரி அப்படியெல்லாம் காமிக்கும். அப்படியெல்லாம் கிடையாது. அவங்கவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா தான் வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். இது என்ன வம்பாக இருக்குது, நியாயமான குறைகளை கூட அப்போ சுட்டி காட்டக்கூடாதா அப்படின்னா, உங்கள் கர்மா கொண்டு வந்த பலனை அப்படியே காலம் தருது, செக் வைக்குது. அப்போ துணையை ஆளுமை செஞ்சிங்கன்னா கர்மா கரையாது இல்லையா? அதனால தான் ஒவ்வொரு திசையிலும் உங்கள் செவ்வாய் கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட அந்த பூர்வ புண்ணிய மூட்டையிலிருந்து இருக்கக்கூடிய பாவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும். அதை நாம் டேக் it ஈஸின்னு எடுத்துக்கிட்டே போகும்போது நம்ம பாவ மூட்டைகள் குறையும். பெரும்பாலான விஷயத்துக்கு விட்டு கொடுத்து போயிருங்க, அவ்வளோதான். ஏன்னா நீயா நானான்னு பார்த்தோன்னா நம்மளோட குழந்தைகளோட எதிர்கால வாழ்க்கை நம்மளை பார்த்து தானே அந்த குழந்தைங்க அது போல் சொல்லு அது போல் செயலில் வரும்போது அது இன்னும் சிக்கல் குழந்தைகளுக்கும் தான். இப்போ இது போல் இப்படியே கொஞ்சம் அப்படியே நீங்கள் இது பண்ணி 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 மெதுவாக பைய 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 36 வயதை முடிச்சிடுறீங்க. அடுத்தது குரு திசை. கொஞ்சம் பெருமூச்சு விட்டுக்கலாம். ஏன்னா இது அருமையான திசையாக உங்களுக்கு வரும். அதாவது சூரிய திசையில் ஒரு ஏற்றம், அப்புறம் ராகு திசையில் இறங்குனீங்க இல்லையா, இதனுடைய களை எடுத்து அந்த களைகளை எடுத்து உங்களுக்கு நன்மைகளை கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்திக்கக்கூடிய திசை குரு திசை. 36 வயதுலேருந்து தோராயமாக 50 வயது வரையிலும் நன்மையே செய்யும்.
ஏற்கனவே ராகு தசையில் மன சஞ்சடம் இதெல்லாம் வந்தது, ஏதாவது நோயெல்லாம் இருந்ததுன்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டு, அதனால நீங்கள் நல்லா வருது. வேலை தொழிலில் ஒரு சரிவு வந்தது, சொன்ன பேச்சு கேட்காம ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணுனீங்க, நட்டம் அடைஞ்சிங்கன்னா அதில் இப்போ நீங்கள் லாபத்தை ஈட்டிடுவீங்க, உயர்வு நிலைக்கு வந்துடுவீங்க. திருமண வாழ்க்கையில் அந்த புரிதல் இல்லாமையே இருந்தது, இதை கேட்டு கூட நீ உங்களால் கொஞ்சம் இது பண்ண முடியல, இந்த ஆடியோவை கேட்டு கூட அப்படின்னாலும் கூட கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு திசையில் துணை இப்படி தான், வாழ்க்கை இப்படி தான் அப்படிங்கிறதெல்லாம் அருமையாக புரிய வச்சிரும். நல்லா உங்களுக்கு ஒரு அந்யோன்யம் வரும், உங்களோட புரிதல் மேம்பாட்டுக்கு வரும், நல்லது கெட்டது புரிஞ்சுக்கக்கூடிய நேரம் இந்த குரு திசை. அதனால நீங்கள் ராகு திசையில் இந்த வரன் வேண்டாம், நான் டைவர்ஸு வேறு அப்படிங்கிறதெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக போனீங்கன்னா பாருங்கள், இந்த குரு திசையில் அருமையாக உங்களோட அந்த புரிதல் மேம்பாட்டுக்கு வரும். அடுத்தது சனி தசை 50 வயதுலேருந்து 70 வயது வரையிலும். அதாவது மகனோட திசையில் அப்பாவோட அவரோட நட்சத்திரம் அப்படிங்கிறது. ஏன்னா அப்பா மகன் சூரியனும் சனியும் ரெண்டு பேர்த்துக்கும் ஆகவே ஆகாது. சூரியன்னா தகிப்பு, சனின்னா குளிர்ச்சி, சூரியன்னா வெளிச்சம், சனின்னா இருள் கிரகம். மகனோட திசையில் தந்தை. ஓரளவுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என்னடா அது குரு ஓஹோன்னீங்க, இப்போ எங்கேயோ இப்படி ஒரு நெகட்டிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு. சனி உங்களோட ஓன் ஜாதகத்தில் அருமையான இடத்துல இருக்கார் அப்படின்னா உங்களுக்கு கஷ்டங்கள் கண்டிப்பாக சொற்பமாக தான் இருக்கும். ஆனால் நிறைய பேர்த்துக்கு சனி அப்படி அமையறதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரிஷப லக்னம், துலா லக்னம், கும்ப லக்னத்தில் பிறந்த இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களாம் நீங்கள் இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு நன்மையே தான் செய்யும் சனி. இதான்னு நீங்கள் உங்களோட அந்த பர்த் சார்ட்டில் பாருங்கள். மற்றவங்களுக்கு நன்மை செய்யாதா, அப்போ எல்லாத்துக்குமே இந்த 3 லக்னம் இல்லைன்னா அவ்வளோதானா அப்படின்னா, எனக்கு கட்டங்களை பார்த்து ஜோதிடம் சொல்ல தெரியாது. என்னோட ஆராய்ச்சி எல்லாமே நட்சத்திரங்களையும் லக்னங்களையும் தான் நான் பண்ணிகிட்டு இருக்கிறதால நான் இந்த குறிப்பை கொடுக்குறேன். நீங்கள் உங்கள் ஜோதிடர்கிட்ட பார்க்கும் பொழுது உங்களுக்கான ப்ளஸ்ஸை அருமையாக சொல்லுவார். சரி, இந்த திசையில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்னா, நீங்கள் செவ்வாய் கர்மா அப்படிங்கிறதுனால உடன்பிறப்புகளோட சப்போர்ட்டு இந்த நேரத்தில் கிடைக்காது. ஏன்னா இதுதான் மெயினான நேரம். 50 வயதுங்கும்போது உங்களோட குழந்தைகளுக்கு திருமண வாழ்க்கை இதெல்லாமே நீங்கள் இப்போ தான் அசந்து உட்காரக்கூடிய நேரம். நம்மளோட உறவு, நம்மளோட இரத்த பந்தம் நம்மளுக்கு அனுசரணையாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதெல்லாமே கிடைக்காம போகும். இது எதனால் வருது? அந்த சொத்துக்களால் கருத்து மோதல் வலுத்து இருந்ததுன்னா தான் இந்த பிரிவினைகள்லாம் வருது இல்லையா? அதனால் இதை கூட தவிர்த்துக்கலாம்.
நீங்கள் கொஞ்சம் சரி சரின்னு போனீங்கன்னா இது ஓரளவுக்கு சொத்துக்களெல்லாம் அது நேரம் உங்களுக்கு ரொம்ப இதாக இருந்ததுன்னா அதுவுமே அப்படி கொண்டுட்டு போகும். அதை ஜாதகத்தை பார்த்துருங்க. சின்ன வயது பிள்ளைகளாக இருந்தால் ஜாதகத்தை ஒரு முறை பார்க்கலாம். அப்போ உடன்பிறப்புகளோட கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா, மனஸ்தாபத்தை தவிர்த்துக்கிட்டால் இந்த இது நல்லா தான் இருக்கும். சனி தசை சிறு வியாதி, சிறு சலசலப்பு குடும்பத்துக்குள்ளே இதெல்லாம் கொடுக்கும். குழந்தைகளிடம் இல்லாமல் தனி வாழ்க்கையை நீங்கள் வாழ விரும்புவீங்க. அதாவது இங்கே இந்த நம்ம நாட்டில் இருந்தால், இல்லை நீங்கள் நல்ல குழந்தையோடு தான் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் குழந்தை ஃபாரினுக்கு பறந்துடும். இது போல் ஒன்று உங்களை நீங்கள் மாற்றிக்க மாட்டீங்க, தனிமை தான் வேணும்பீங்க. இல்லைன்னா அந்த குழந்தை ஃபாரின் போகும். இது போல் இருக்கும். இல்லை ரெண்டு பேருமே நீங்கள் ஒன்றா தான் வீட்டில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் பொருளாதாரம் ரொம்ப மேம்பட்ட நிலையில் இருக்காது. அது பரவாயில்லையே, நியூட்ரலாக இருக்கிறது கூட. எது உங்களோட ஜாதகத்தில் எப்படி அமைப்பு இருக்கோ அது போல். அடுத்தது புதன் தசை 70 வயதுலேருந்து 87 வயது வரையிலும் 17 வருடம் இந்த புதன் தசை. சனி தசை 19 வருடம்னு சொன்னனான்னு பாருங்கள், நீங்கள் எழுதிக்கிங்க. 19 வருடம் சனி தசை. இந்த புதன் தசை உங்களுக்கு என்னெல்லாம் தரும்? ஓரளவுக்கு நல்லதாக தான் தரும். அந்த குரு திசை போல தான் அந்த புதன் திசை தரும். அப்படின்னா என்னென்ன அப்படின்னா உங்கள் எண்ணங்கள், உங்கள் வாழ்க்கை பற்றித புரிதல் உங்களுக்கு கொடுக்கும். ஓ, நம்ம என்னென்னமோ நினச்சோமே, இது என்னென்னமோ நடக்குதே அப்படிங்கிறது, எதுவுமே நம்ம கையில் இல்லை அப்படிங்கிற நிதர்சனத்தை உணரக்கூடிய காலகட்டம் இது. இந்த திசையில் நீங்கள் தான தர்மம் நிறைய செய்வீங்க. இதே தான தர்மங்களை நீங்கள் ராகு திசையில் செஞ்சுருந்தீங்கன்னு வைங்க. ஏன்னா ராகு கண்ணை மூடிக்கிட்டு சில நல்ல பொருளாதார உயர்வெல்லாம் தரும். அந்த நேரத்தில் நீங்கள் தான தர்மங்கள் பண்ணியிருந்தா சனி திசையில் உங்களுக்கு பெரிய வந்து செக்கெல்லாம் வைக்காது சனி. அப்போ ஆனாலும் நீங்கள் இப்போ புதன் திசையில் தான தர்மங்கள் பண்ணுவீங்க. இந்த புரிதலை நீங்கள் அப்படி அந்த கனெக்ஷன் பண்ணிக்கிங்களேன். அப்போ ராகு திசையில் செய்கிறது ரொம்ப உசிதம். ஆனாலும் ராகு செய்ய விடாமல் தடுக்கும். பயிற்சியால் நீங்கள் செய்யும் பொழுது சனி திசை அற்புதமாக அமையும். இதை அண்டர்லைன் பண்ணிக்கிங்க, எழுதிக்கிங்க. எனக்கு தெரிஞ்ச பரிகாரம் அப்படின்னு பார்த்தா ஞாயிற்றுக்கிழமையில் சூரியனுக்கு முன்னாடி அந்த நீர் அருக்கன்னு சொல்கிறது, நீர் ஊற்றி அது வழியாக சூரியனை பார்க்குறது, 3 முறை சுற்றிக்கிறது, தினமுமே காலையில் சூரிய வழிபாடு பண்ணிட்டு காலை உணவை எடுத்துக்கிறது, ஞாயிற்றுக்கிழமைன்னா சிவன் கோயிலுக்கு போய் வர்றது, செவ்வாய் கர்மாங்கிறதால முருகன் வழிபாடு உங்களுக்கு பல தீமைகளை குறைக்கும். குங்கும தினமும் நீங்கள் இட்டுக்கலாம், சிகப்பு கயிறை கட்டிக்கலாம், துவரம்பருப்பு தானம் பண்ணலாம், பித்திருக்கள் வழிபாடு, பித்திருக்களை நினைக்கிறது, இல்லை உங்களுக்கு வந்து அந்த அமாவாசை திதி அதெல்லாம் கொடுக்கக்கூடிய பழக்கம் இல்லைன்னா அமாவாசை நாளில் அகத்திக்கீரையை பசுவுக்கு கொடுக்கறது, வயதில் மூத்தவங்களை மதிக்கிறது, அவங்க சொல்ல ஊ ஊன்னு கேட்கறது, கோபத்தை குறைச்சிக்கிறது, அவசர முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது, நான் தான் அப்படிங்கிற ஈகோவை விடுறது, இது எல்லாமே சிறந்த பரிகாரமாக இருக்கும். இதை ஓரளவுக்கு முடிஞ்ச அளவு கடைபிடிச்சு வந்தீங்கன்னாவே உங்களோட வாழ்க்கை முழுதும் அமோகமாக இருப்பீங்க. ஓம் நம சிவாய.